ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையிலே ஒரு சேடான வீடியோ தான் இன்றைக்கி. என்ன அப்படின்னா, வாசுவும் கலையும் என்னை விட்டு ஒரு ஃபைவ் டேஸ் பிரிஞ்சிருக்க போகிறாங்க. கலை கூட வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் விஷயமா ஒரு மேக்ஸிமம் ஒரு டூ டேஸ் ஆ மேக்ஸிமம் ஒரு டூ டேஸ் தான் தனியாக விட்டுட்டு போயிருக்காரு. அதுவும் வாசு இல்லாமல் வந்து நான் இருந்ததே கிடையாது. எப்படி சொல்கிறது அப்படின்னா, வாசு பிறந்ததுலேருந்தே ஒன் டேஸ் ஒன் டேஸ் பிரிஞ்சிருந்திருக்கோம், மேக்ஸிமம் ஒன் டேஸ். அதுவும் சபரிமலை, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலை போ சபரிமலை போகிற டைம் தான் ரெண்டு பேருமே கலையும் வாசுவும் போவாங்க. இன்றைக்கி நைட் போனாங்க அப்படின்னா நாளைக்கு நைட், இன்றைக்கி நைட் போனாங்கன்னா நாளைக்கு நைட் வந்துடுவாங்க, அந்த மாதிரி தான் போவாங்க. ஸோ வாசு வந்து ஒரு ஃபைவ் டேஸ் பிரிஞ்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப நாள் பிரிஞ்சிருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. நீங்கள் சொல்லலாம் ஃபைவ் டேஸ் தானக்கா அப்படின்னு, ஆனால் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்போவுமே அம்மா அம்மான்ட்டு பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாளா. ஸோ பக்கத்தில் தான் இருக்கா, எங்கள் மாமியார் வீட்டில் தான் இருக்கா, இருந்தாலுமே மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி தான் ஒன் டே முடிஞ்சிருக்கு. இன்னும் ஃபைவ் டேஸ் எப்படி முடிய போகுது அப்படின்ட்டு வந்து எனக்கு தெரியல. கலை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போக சொன்னார். ஸோ நான் தான் இல்லை இங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா நைட் என் கூட வந்து தங்கி இருந்துப்பான். ஸோ உங்கள் வீட்டில் யாராவது ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டு நீங்கள் எப்படி தனியாக பிரிஞ்சு இருந்திருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பிரிஞ்சு இருந்தவங்களுக்கு என்னோடய ஃபீலிங்ஸ் என்னன்னு புரியும். மற்றவங்களுக்கு வந்து ஃபீலிங்ஸை புரிய வைக்க முடியாது. என்ன ஒரு ஃபைவ் டேஸ் தானே, இதுக்கு என்ன இவ்வளோ இது பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஸோ அந்த ஃபைவ் டேஸ் அப்படிங்கிறது வாசு பிறந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கூடவே இருந்து பழகிடுச்சு. ஸோ அஞ்சு நாள் அப்படிங்கிறது எனக்கு பெரிய கேப் தான்.
வாசு இல்லாமல் இருக்கவே மாட்டேன். எங்கே இருந்தாலுமே நைட் வந்து வாசு என் கூட இருக்கணும். எங்கள் அம்மா வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனாலும் சரி, நைட் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக என் கூட தான் இருப்பாள். ஸோ இந்த அஞ்சு நாள் வந்து என் கூட இருக்க மாட்டா அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அவளும் கஷ்டப்படுவா அப்படின்னு வந்து நினைக்கிறேன். நான் அவளுக்கு ஃபோனே பண்ணல. நான் ஃபோன் பண்ணால் அவள் அழுதுருவா. ஸோ நானும் அழுதுருவேன். ஸோ அதனால் நான் அவளுக்கு கால் பண்ணி பேசவே இல்லை. ஸோ என்ன பண்ணுறது, சாமி விஷயம் ஆச்சுல்ல. ஸோ அதனால் கண்டிப்பாக இருந்து தான் ஆகணும். நானும் என்ன சொல்லி என் மனசை தேற்றினாலும் என்னால் இருக்கவே முடியல. நைட் அவ இல்லாமல் அஞ்சு நாள் எப்படி போகும் அப்படிங்கிறது வந்து இன்னுமே எனக்கு தெரியல. ஸோ இந்த ஒரு நாளே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் மாதிரி இருக்குது. எப்பவும் டெய்லி ஸ்கூல் போவாதான், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் போனாலுமே காலையில் நான் தான் கிளப்பி விடுவேன், நான் தான் எல்லாமே ரெடி பண்ணி விடுவேன். என்ன ஈவினிங் எந்நேரம் ஸ்கூல் விட்டு வருவான்னு பார்த்துட்டே இருப்பேன். இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, சாப்பிடணுன்னு தோணவே இல்லை. சரி தம்பி வரான்னு சொல்லிட்டு நம்ம தான் கஷ்டத்தில் சாப்பிடாம இருக்கோம் அப்படின்னா அவன் சாப்பிடணும்லன்னு சொல்லிட்டு சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சேன். ஸோ சப்பாத்திக்கு மாவு பிணைஞ்சோடனே எனக்கு வாசு ஞாபகம் வந்துருச்சு. நான் வந்து சப்பாத்திக்கோ பூரிக்கோ மாவு பிணைஞ்சேன் அப்படின்னாலே வாசு வந்து நின்றுட்டு ஒரே அடம் பிடிக்கும், எனக்கு மாவு கொடுங்க மாவு கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நான் வீட்டில் ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது அவன் ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. ஸோ எப்படா இந்த ஃபைவ் டேஸ் முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் இப்படி பிரிஞ்சிருந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைவ் டேஸ் முடிஞ்ச உடனேயும் வாசுவோட சேர்ந்து வீடியோ போடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் டேஸ் நான் என்ன பண்ணுறேங்கிறதையும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, நான் என்னை வந்து ஃபஸ்ட் டைம் ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டாங்க. அப்போ வந்து எங்கள் அப்பா அம்மாவை விட்டு ஃபஸ்ட் டைம் நான் ஹாஸ்டலில் போயிருக்கேன். அப்போ இருந்த ஃபீலிங் வந்து இப்போ இருக்குது. வாசுவை விட்டு நான் பிரிஞ்சிருக்கிறது, கலை விட்டு நான் பிரிஞ்சிருக்கிறது.
ஸோ பார்க்கலாம், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஹாய் கைஸ், அந்த அன்னைக்கு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் தக்காளி வந்து கடைஞ்சிருந்தோம். ஸோ அது வந்து டின்னருக்கு சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து கேரட் சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் சாப்பாடு செஞ்சுருந்தோம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா என் கூட டூ டேஸ் இருந்தான். டூ டேஸ் இருந்தான். அப்புறம் டூ டேஸ் வந்து நான் தனியாக தான் இருந்தேன். தேர்ட் டே வந்து பார்த்திங்கன்னா தம்பி கிளம்பிட்டான். சென்னையிலேருந்து ஜாப் வந்து ரிசைன் பண்ணிவிட்டு இங்கே கோயம்புத்தூரில் வந்து ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருந்தான். ஸோ அம்மாவுக்கு ரீசெண்டாக கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. ஸோ பக்கமாக இருந்தால் எதுனாலும் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால கோயம்புத்தூருக்கு வந்து மாற்றிட்டு வந்துட்டான். ஸோ அங்கே போய் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஜாயின் பண்ணுற வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். இல்லை லீவாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவன் வந்து ஃபைவ் டேஸ் என் கூட தான் இருந்திருப்பான். ஸோ அவனும் போய் ஒர்க்கு பார்க்கணும் அப்படிங்கிறனால சரி நான் பார்த்துக்கிறேன்டா நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சி வச்சிட்டேன். அவன் கிளம்புறப்ப எடுத்த வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆட் பண்ணியிருப்பேன். அவனும் அப்படி தான் ஒவ்வொரு டைமும் ஊருக்கு வந்துட்டு கிளம்பும்போது அவன் முன்னாடி அழுக வராது. அவன் போனதுக்கப்புறம் தேம்பி தேம்பி நிறையா டைம் அழுதுருக்கேன். அது அவனுக்கே தெரியாது. இந்த வீடியோ பார்த்தானா கண்டிப்பாக அவனுக்கே தெரியும். எப்போவுமே அப்படி தான், சென்னையிலேருந்து வந்தான்னா திரும்ப ரிட்டன் போகும்போது எங்களை வந்து பார்த்துட்டு தான் போவான். இல்லை கால் பண்ணி சொல்லிட்டு தான் போவான். அங்கே போயிட்டாலுமே எனக்கு கால் பண்ணி நான் வந்துட்டேன்னு சொல்லுவான். பஸ் ஏறினாலுமே நான் பஸ் ஏறிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்லுவான். ஸோ எப்போ கிளம்புனாலுமே ரொம்ப ஓவராக எமோஷன் ஆயிரும். அவன் முன்னாடி எப்போவுமே காட்டிக்கிட்டது கிடையாது. அவன் போனதுக்கப்புறம் நிறைய நாள் வந்து அழுதுருக்கேன். ஸோ கலைக்கே தெரியும் அவனை வந்து எப்போவுமே நான் விட்டு கொடுத்து எப்போவுமே எந்த இடத்துலையுமே நான் அவனை விட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியுமாங்கிறது தெரியல. ஸோ அவனை ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக அதை வந்து நான் சொல்லியே ஆகணும். அவனை தம்பின்னு சொல்கிறத விட எனக்கு அப்பா, இன்னொரு குழந்த அப்படின்னே சொல்லிக்கலாம். குழந்த அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, அவனுக்கு என்னால் வாசுக்கு என்ன பண்ணுறனோ அதே மாதிரி தான் அவனுக்கும். அப்பா அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவன் எனக்கு எங்கள் அப்பா என் எங்கள் அப்பா ஸ்தானத்துலேருந்து எங்கள் அப்பா என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே எங்கள் அப்பாவுக்கு பதிலாக அவன் தான் பண்ணிகிட்ருக்கான். ஸோ அதனால் அதனால தான் அவன் நான் அப்பான்னு நான் சொல்கிறேன். ஸோ ஃபைனலி அவனும் கிளம்பிட்டான். இன்றைக்கி ஃபுல்லாக நான் தனியாக தான் இருக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து சடவுன்னு சொல்லி கலை ஃபோன் பண்ணி சொன்னார். இருந்தாலுமே நான் ஃபோன் சார்ஜ் போட மறந்துட்டேன். ஃபோனில் சார்ஜும் இல்லை, வீடியோவும் எடுக்க முடியாது, ஃபோனும் யூஸ் பண்ண முடியாது. இந்த நாள் தனியாக தான் போகும். சரி, நெக்ஸ்ட்டு வாசு மீட் பண்ணுற விளாகில் பார்க்குறேன். பாய். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.